இழையெல்லாம் விளங்கும் அம்மை இடங்குள் நின் கருணை என்னும் மழையெல்லாம் பொழிந்து என் உள்ள மயக்கெல்லாம் தவித்து நான் செய் பிழையெல்லாம் பொருந்த உந்தன் பெருமைக்கு என் புரிவேனந்தோ உழையெல்லாம் இலங்கு ஜோதி உயர்மணி மன்று உழானே.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அருமையான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா.
நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட வள்ளலார் சுவாமியோட ஆறாம் திருமுறை, அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பாடல் பகுதி.
ஆமா.
குறிப்பா சொல்லணும்னா அந்த Siv Aram யூடியூப் சேனல்ல கைம்மாறின்மை 1 ஒரு காணொளி இருக்கு. அதுல வர வரிகள் தான்.
சரி.
இந்த வரிகளுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான உணர்வு, அதோட உட்கருத்து, அதை நாம சேர்ந்து கொஞ்சம் அலசி பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, அது ஒரு நல்ல முயற்சி.
முதல்ல அந்த வரிகளை ஒரு தடவை பாத்துருவோம். இழையெல்லாம் விளங்கும் அம்மை இடங்கொள் நின் கருணை என்னும் மழையெல்லாம் பொழிந்து என் உள்ள மயக்கமெல்லாம் தவிர்த்து நான் செய் பிழையெல்லாம் பொறுத்து.
ஆஹா.
கேட்கும் போதே ஒரு உருக்கம் வருது இல்லையா?
இறைவன் கிட்ட தன்னை முழுசா ஒப்படைக்கிற மாதிரி, அவரோட கருணைக்காக ஏங்குற மாதிரி.
ஆமா ஆமா, அந்த ஏக்கம் தெரியுது. சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முக்கியமான விஷயம் இருக்கு. இறைவனோட கருணைய மழையோட ஒப்பிடுறார்.
ஆமா, மழை.
சாதாரணமா மழை எப்படி பூமிக்கு உயிர் கொடுக்குது இல்லையா? அப்புறம் அழுக்கெல்லாம் நீக்கி சுத்தப்படுத்துது.
சரிதான்.
அதே மாதிரி இறைவனோட அருள் நம்ம மனசுல இருக்கிற குழப்பத்தை, அதாவது வள்ளலார் சொல்ற அந்த மயக்கத்தை, அதை நீக்கி ஒரு தெளிவை கொடுக்குன்னு சொல்றார்.
ஓ, அப்ப அது வெறும் பாவம் மன்னிப்பு மாதிரி இல்ல?
இல்லவே இல்ல. இது அதுக்கும் மேல உண்மையான ஞான தெளிவு வேணும் அப்படிங்கிற ஒரு தாகம், ஒரு ஏக்கம்னு சொல்லலாம்.
ஆமா, அந்த மயக்கம் நீங்கிறது அது எவ்வளவு முக்கியம்னு வள்ளலார் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? சில சமயம் வாழ்க்கையில நாம என்ன செய்யறோம், எங்க போறோம்னு தெரியாம ஒரு குழப்ப நிலையில இருக்கோம் பாருங்க.
உண்மைதான்.
அந்த இருட்ட விளக்க ஒரு வெளிச்சம் மாதிரி ஒரு கருணை மழை தேவைன்னு கேக்குறார் போல.
சரியா சொன்னீங்க. அப்படி அந்த தெளிவு கிடைக்கணும்னா அதுக்கு முதல் படியா தன்னோட குறைகளை ஒத்துக்கிற ஒரு மனப்பான்மை வேணும் இல்லையா?
ஆமாம்.
அதான் அடுத்த வரியில வருது பாருங்க, நான் செய்பிழையெல்லாம் பொறுத்து அப்படின்னு. தான் செஞ்ச தப்பெல்லாம் ஒளிவு மறைவில்லாம ஏத்துக்கிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுங்கிறது அது சாதாரண விஷயம் இல்ல. ரொம்ப ஆழமான ஒரு பணிவை காட்டுது அது.
உண்மைதான், அந்த பணிவு. அப்புறம் அடுத்ததா வர்ற அந்த வரி, உந்தன் பெருமைக்கு என் புரிவேன் அந்தோ.
இதுதான் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான வரி.
அதாவது உன்னோட இந்த மாபெரும் பெருமைக்கு முன்னாடி நான் என்ன கைமாறு செய்ய முடியும், அந்த மாதிரி ஒரு இயலாம வெளிப்படுது இல்ல?
அதேதான்.
இதுதான் கைமாறின்மைன்னு சொல்றதா? அதாவது கடவுளோட அந்த எல்லா இல்லாத கருணைக்கும் பெருமைக்கும் நம்மளால என்ன செஞ்சாலும் ஈடாகாதுங்கிற அந்த உணர்வு தானே?
மிகச்சரியா பிடிச்சிங்க. அதுதான் கைம்மாறின்மை. இறைவனோட அந்த அளவற்ற தன்மை, அதுக்கு முன்னாடி மனுஷனோட அந்த சின்ன நிலை, அந்த இயலாமை, அதை ஒத்துக்கிறது. இது ஒரு விதமான சரணாகதி நிலை. நான் ஒன்னும் இல்ல சாமி, எல்லாம் நீதான் அப்படின்னு முழுசா ஒப்படைக்கிற மனநிலை.
ஆஹா,
இத வள்ளலார் ரொம்ப ரொம்ப அழகா சொல்றார். அந்த சரணாகதியில ஒரு பெரிய அமைதி இருக்கு.
புரியுது. அதோட கடைசியா உயர்மணி மன்றுளானேன்னு இறைவனை கூப்பிடுறாரு.
ஆமா,
ஒரு உயர்ந்த மாணிக்கம் மாதிரி ஒளி வீசுகிற ஒரு ஜோதி வடிவமா பாக்குறாரு. நம்மளோட எல்லா குழப்பங்களையும் நம்ம செஞ்ச தப்புகளையும் தாண்டி அந்த தெய்வீக ஒளியில போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமா இதை எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த உயர்மணி மன்றுளானேங்கிற சொல் இறைவனை வெறும் உருவமா மட்டும் பார்க்காம ஒரு பேரொளியா, ஞான வடிவமா பார்க்கறத காட்டுது.
ஞான வடிவம்.
ஆமா, தன் குறைகளை உணர்ந்து கருணைக்காக ஏங்கி கைமாறு செய்ய முடியாதுன்னு ஒத்துக்கிட்டு கடைசியா அந்த ஞான ஒளியிடம் சரணடைகிறது. இதுதான் இந்த வரிகளோட ஒரு முழுமையான பயணமா இருக்கு.
வாவ்,
இது வெறும் பாடல் வரிகள் இல்ல, சொல்ல போனா ஒரு ஆன்மீக அனுபவத்தோட நேரடி வெளிப்பாடு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆக இந்த சில வரிகள் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மனக்குழப்பத்தை நீக்க இறைவனோட கருணை மழை வேணுங்கிற அந்த ஏக்கம், அப்புறம் செஞ்ச தப்பெல்லாம் பொறுத்துக்கணும்னு கேக்குற அந்த பணிவு, இறைவனோட பெருமைக்கு நம்ம எதுவுமே ஈடு செய்ய முடியாதுங்கிற அந்த கைமாறின்மை உணர்வு, கடைசியா அந்த ஒளிமயமான இறைவன் கிட்ட முழுசா சரணடைறது.
ஆமா, சரி, மிக முக்கியமா அது.
இது எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த பாடலோட சாரம்னு சொல்லலாம்.
ஆமா, இந்த வரிகள் ஒரு அழகான சரணாகதி தத்துவத்தை நமக்கு காட்டுது.
சரி, இப்போ உங்ககிட்ட, அதாவது கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட ஒரு கேள்வி.
கேளுங்க. நம்மோட தவறுகளையும் மீறி இறைவனோட கருணையை நாடும் இந்த உணர்வு இருக்கு இல்லையா, இந்த சரணாகதி மனப்பான்மை, இது இன்னும் நம்ம வேகமான வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு பொருந்தும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
பெரிய கஷ்டங்கள் வரும்போது இல்ல நம்ம குறைகளையே நாம எதிர்கொள்ளும் போது நமக்கான அந்த கருணை மழைய அல்லது வழிகாட்டும் ஒளிச்சுடரை நாம எங்க தேடுறோம், இல்ல எப்படி கண்டுபிடிக்கிறோம்?
ஆமா, அது ஒரு பெரிய தேடல் தான்.
இந்த நவீன உலகத்துல சரணாகதிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.